வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் கே கே பிள்ளை அவர்களோட புக்கில் வந்து பதினெட்டாம் பக்கமும் பத்தொன்பதாம் பக்கம் செய்திகளை பார்ப்போம். குறித்த காலத்தில் ஆறுகள் பெருக்கெடுத்து ஏரிகளையும் குளங்களையும் நிரப்பின. அதனால் உழவு தொழில் செழித்து உணவுப் பண்டங்கள் குறைவின்றி கிடைத்து வந்தன. ஆயினும் சில காலங்களில் பருவமழை பெய்யாது மக்கள் பெரும் துயரத்திற்கு உள்ளானதும் உண்டு. தமிழகத்துக்கு மழையை வழங்குவன இரு பருவக்காற்றுகள். ஒன்று தென்மேற்கு பருவக்காற்று, மற்றொன்று வடகிழக்கு பருவக்காற்று. ஜூன் மாதம் தொடங்கி அக்டோபர் மாதம் வரையில் தென்மேற்கு பருவக்காற்று வீசுகின்றது. இது இந்துமா கடலையும் அரபிக்கடலையும் கடந்து வந்து மேற்கு மலைத்தொடரின் மேற்புறத்தை தாக்குகிறது. அதனால் அங்கெல்லாம் பெருமழை பெய்கின்றது. அதனால் கேரள நாட்டுக்கு குறைவின்றி நீர்வளம் சுரக்கின்றது. கேரளத்தில் ஓராண்டில் சராசரி இருநூறு சென்டிமீட்டர் மழை பெய்கிறது. தென்மேற்கு பருவக்காற்றானது உயரமான மேற்கு மலைத்தொடரை கடந்து வீசுவதில்லை. இதனால் தமிழ்நாட்டுக்கு போதிய நீர்வளம் கிடைப்பதில்லை. எனினும் இக்காற்று பாலக்காட்டு கணவாயின் வழியே நுழைந்து வந்து சவ்வாது மலைகளின் மேலும் சேர்வராயன் மலைகளின் மேலும் மோதி அவ்வப்பகுதிகளில் சிறிதளவு மழை பயக்கிறது. இவையேயன்றி வேறு சில இடங்களும் இக்காற்றினால் மழை வளம் பெறுவதுண்டு. பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், திண்டுக்கல், மதுரை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், தென்காசி, கன்னியாகுமரி ஆகியவை அத்தகைய இடங்களுள் சில. ஆகஸ்ட் மாதத்தின் இடையில் காவிரியோரப் பகுதிகளிலும் காவிரியின் கழிமுகத்திலும் தென்மேற்கு பருவக்காற்றினால் நல்ல மழை பெய்வதுண்டு. ஆகஸ்டின் பிற்பகுதியிலும் செப்டம்பர் முழுவதிலும் காஞ்சிபுரத்துக்கும் திருப்பத்தூர் நகரத்துக்கும் இடையிட்ட கடலோர மாவட்டங்களிலும் மரக்காணம், ஆம்பூர், வாணியம்பாடி ஆகிய இடங்களிலும் இப்பருவக்காற்று மழையை கொடுப்பதுண்டு. நாமக்கல், கரூர், ஈரோடு, திருச்சிராப்பள்ளி ஆகிய உள்நாட்டு ஊர்களில் அக்டோபர் மாதத்தில்தான் மழையை எதிர்பார்க்கலாம். அச்சமயம் தென்மேற்கு பருவக்காற்று ஓய்வுற்று வடகிழக்கு பருவக்காற்றானது தொடங்குகின்றது. இக்காற்று அக்டோபர் மாதத்தில் தொடங்கி டிசம்பர் மாதம் வரையில் வீசும். தென்மேற்கு பருவக்காற்றைப் போல இக்காற்றினால் அடைமழை பெய்வதில்லை. எனவே மேற்கு மலைத்தொடரின் கீழ்ப்புறம் சமவெளி பகுதிகளில் கிடைக்கக்கூடிய மழை வளம் மிகவும் குறைவுதான். ஓராண்டில் சராசரி நூறு நூற்றி இருபத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு மேல் இராது. பொதுவாக தமிழ்நாட்டில் ஐப்பசி அக்டோபர் நவம்பர் மாதம் முழுவதும் நல்ல மழை பெய்வதுண்டு. வடகிழக்கு பருவக்காற்று கார்த்திகை மாதத்தில் மெலிவுற்று சிறிதளவு மழையை கொடுக்கிறது. பிறகு அறவே ஓய்ந்து விடுகின்றது. வடகிழக்கு பருவக்காற்றும் சிற்சில ஆண்டுகளில் ஒழுங்காக வீசுவதில்லை. வானம் பொய்க்கும்போது நாட்டில் வறட்சி ஏற்படும். வறட்சி காலங்களில் மக்கள் கிணறு, கயம், ஊற்றுக்கால்கள் ஆகிய நீர்நிலைகளை நாடுவார்கள். சில சமயம் வடகிழக்கு பருவக்காற்றினால் அளவுக்கு மீறிய மழையும் பெய்வதுண்டு. புயலும் வீசும். வங்கக்கடலில் அவ்வப்போது காற்று மண்டலங்களில் அழுத்தம் ஏற்படுவதுண்டு. அப்போதெல்லாம் புயற்காற்று ஒன்று உருவாகி நாட்டுக்குள் நுழைந்து கடற்கரை வட்டங்களில் பெருமழையை கொடுக்கும். புயலாலும் வெள்ளத்தாலும் உயிருக்கும் உடைமைக்கும் சேதம் விளையும். உழவு தொழிலுக்கும் ஊறு நேரும். இக்காரணத்தால் பெருமழையை அடுத்தும் நாட்டில் பஞ்சம் நேரிடுவதுண்டு. பொதுவாக தென்னிந்தியாவில் கோடையிலோ கார்காலத்திலோ மிதமிஞ்சிய தட்பவெட்ப வேறுபாடு ஏற்படுவதில்லை. மக்களின் வாழ்க்கை கூறுகளை மாற்றி அமைக்கக்கூடிய இயல்பு பெருமழைக்கும் வறட்சிக்கும் குளிருக்கும் வெயிலுக்கும் உண்டு.
இக்காலத்தில் விஞ்ஞானத்தின் துணை கொண்டு இயற்கையால் விளையும் இன்னல்களும் இடர்ப்பாடுகளும் வாழ்க்கைக்கு ஊறு விளைவிக்காமல் ஓரளவு பாதுகாத்துக் கொள்ளக்கூடும். ஆற்றின் மேல் அணையிட்டு ஏரிகளையும் குளங்களையும் நிரப்பிக் கொள்ளுகின்றோம். பெரிய பெரிய நீர்த்தேக்கங்களையும் அமைத்துக் கொள்ளுகின்றோம். வறட்சி ஏற்படும்போது கிணறுகள் தோண்டி மின் இயந்திரங்களைக் கொண்டு நீர் இறைத்துக் கொள்கின்றோம். ஆனால் பழங்காலத்தில் இயற்கை ஆற்றலின் வெறியாட்டங்களுக்கு அஞ்சிச் செயலற்று நின்றனர். வருவது வழியில் நில்லாது என்று எண்ணி நன்மையையும் தீமையையும் வந்தது வந்தவாறே ஏற்றுக் கொண்டனர். காற்றும் மழையும் தட்பவெப்பங்களும் மக்கள் வாழ்க்கை இயல்புகளை மாற்றக்கூடியவை என்பது விஞ்ஞானம் கண்ட உண்மை. அவ்வாறே மக்களின் இயல்பு அவர்கள் வாழும் இடங்களுக்கு ஏற்ப அமைகிறது என்பதும் உண்மை. அரிஸ்டாட்டில், கோபினோ, போடின், மாண்டஸ்கியூ ஆகிய அறிஞர்கள் இவ்வுண்மையில் பெரும் நம்பிக்கை கொண்டிருந்தனர். அதற்குச் சார்பாகப் பல சான்றுகள் உலக வரலாற்றிலும் காணக் கிடைக்கின்றன.